மார்கழி சனிக்கிழமை பெருமாள் வழிபாடை பற்றி இன்ற பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்ற ஆசை நம்மில் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் எல்லோராலும் நினைத்த மார்க்கத்தில் பணம் காசு சம்பாதித்து விட முடியாது. நினைத்தவுடன் கோடீஸ்வரனாக முடியாது. எல்லாவற்றுக்கும் நேரமும் காலமும் கைகூடி வர வேண்டும். அந்த நேரத்தையும் காலத்தையும் நாம் தேடி செல்வதில் எந்த தவறும் கிடையாது. இது மார்கழி மாதம். பணக்கார யோகம் பெற இதுவும் ஒரு நல்ல நேரம்தான். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய பண கஷ்டம் தீரும். பண கஷ்டம் தீர மார்கழி மாதம் சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு எந்த பொருளை வாங்கி கொடுத்து செல்வது? ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை தொடர்ந்து கேட்டுக்கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்த உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். மார்கழி மாதம் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த அவல் வாங்கி கொள்ளுங்கள். நாம் எல்லோருக்கும் தெரியும் கிருஷ்ண பரமாத்மா குசேலரின் கதை. ஏழையாக இருந்த குசேலன் தன்னுடைய நண்பர் கிருஷ்ண பரமாத்மாவிற்கு ஒரு கைப்பிடி அவலை பாசமாக வாங்கி கொடுத்தார். அந்த அவலை பிரசாதமாக சாப்பிட்ட கிருஷ்ண பரமாத்மா குசேலர் வீட்டில் செல்வ மழையை பொழிய செய்தார். இதேதான் நமக்கும். மார்கழி மாதம் சனிக்கிழமை அவல் வாங்கி எடுத்துச் சென்று அதை பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்யுங்கள். தேவைப்பட்டால் அந்த அவலில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொள்ளலாம். இந்த பொருளை பெருமாளுக்கு வாங்கி வைத்து நைவேத்தியம் செய்துவிட்டு பெருமாளிடம் உங்கள் பண கஷ்டம் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பெருமாளுக்கு துளசி வாங்கி செல்லவும், மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூ வாங்கி செல்லவும். வழிபாட்டு முடித்துவிட்டு நெய்வேத்தியத்தை திரும்பி வாங்கி கொள்ளுங்கள். அந்த அவலை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கவும். உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுக் கொள்ளலாம். மார்கழி மாதம் சனிக்கிழமை இந்த வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் பண கஷ்டம் தீரும். குசேலரை போல கோடி கோடியாக செல்வ மழையில் நனைய நமக்கும் அந்த பெருமாள் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றாலும் நம் பண கஷ்டத்தை தீர்த்து வைக்க நிச்சயம் ஒரு வாய்ப்பை காட்டி கொடுப்பார் என்பது உண்மை. அடுத்ததாக சனி பகவானின் தாக்கம் குறைவதற்கும் இன்றைய சனிக்கிழமை நாளில் நீங்கள் இந்த ஒரு செயலை செய்து பாருங்கள். பாதச்சனி, ஜென்மச்சனி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி அல்லது உங்களுக்கு இப்போதுதான் ஏழரை சனி துவங்க போகிறது என்றால் இந்த மார்கழி மாதம் வரும் ஒரு சனிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்துவிடுங்கள். சனி பகவானால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அந்த இறைவன் பார்த்து கொள்வான். ஆண் பெண் யார் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். நவகிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலாக பார்த்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். புதிதாக ஒரு மண் அகல் விளக்கை வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கில் ஊற்றுவதற்கு சுத்தமான நல்லெண்ணெய் தேவை. சதுர வடிவில் இருக்கும் காட்டன் கருப்பு துணி, அதில் வைப்பதற்கு இரண்டு ஸ்பூன் கருப்பு எள்ளு. இவ்வளவுதான் மொத்தமாக தேவைப்படக்கூடிய பொருள்கள். இவையெல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டின் அருகில் இருக்கும் கோவிலுக்கு செல்லுங்கள். நவகிரக சன்னிதானத்திற்கு முன்பு அமர்ந்து கொண்டு அந்த அகல் விளக்கில் நீங்கள் எண்ணெய் நல்லெண்ணெயாக ஊற்றிக்கொண்டு அதில் ஒரு நிமிடம் உங்களுடைய முகத்தை நன்றாக பார்க்க வேண்டும். ஒரு நிமிடம் நல்லெண்ணெயில் தெரியும் உங்கள் முகத்தை பார்த்துவிட்டு கருப்பு துணியில் கருப்பு எள்ளு வைத்து முடிச்சாக கட்டி இந்த எண்ணெயில் தீபம் போட்டு நவகிரக சன்னிதானத்தை சுற்றி வாருங்கள். பிறகு நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு அந்த கோவிலில் இருக்கும் விநாயகரோ அல்லது ஹனுமனையோ ஒரு முறை வலம் வந்து நமஸ்காரம் செய்து கொண்டு அப்படியே திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்து விடவும். இதனுடன் சனி பகவானுக்கு வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், முடிந்தால் கருப்பு நிற வஸ்திரம் தானம் செய்யலாம். இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்த பிறகு மேலே சொன்ன அந்த அகல் விளக்கினை நீங்கள் அங்கேயே வைத்துவிட வேண்டும். வீடு திரும்பும் போது கோவிலிலிருந்து வரும்போது அந்த அகல் விளக்கு, மீதமுள்ள எண்ணெய், திரி, எள்ளு, கருப்பு துணி, சுவாமிக்கு உடைத்த தேங்காய், பழம் எதுவுமே கையில் எடுத்து வரக்கூடாது. எல்லாவற்றையுமே கோவிலிலேயே விட்டு வந்து விட வேண்டும். சனி பகவானால் சனி பகவான் சன்னதியால் கொடுத்த திருநீரை மட்டும் நெற்றியிலிட்டு வாருங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். இந்த எளிமையான பரிகாரத்தை எவர் ஒருவர் மார்கழி மாதத்தில் சனிக்கிழமையில் செய்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்வில் சனி பகவான் நல்லதை மட்டுமே செய்வார். மார்கழி மாதம் சனிக்கிழமை என்று மட்டுமல்ல, வேறு எந்த சனிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்தால் சிறப்பு. இருந்தாலும் மார்கழி மாத சனிக்கிழமைக்கு கூடுதல் சிறப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே பெருமாளுக்குரிய அவல் பரிகாரத்தையும் சனி பகவானுக்குரிய இந்த எண்ணெய் பரிகாரத்தையும் இதில் உங்களுக்கு எது தேவைப்படுகிறோ அதனை நீங்கள் செய்து உங்கள் வாழ்வில் அனைத்திலும் வெற்றி அடைய வேண்டும் என்று கூறி இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த பதிவை மற்றவர்களுக்கு ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த சுவாரஸ்யமான தகவலுடன் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.